الشفاعة هب لنا في القيامة مشفقا ولنا يا سيدي خير النبي. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சங்கைக்குரிய முஃமினீன்களே, எல்லா எல்லா ஞானத்தினுடைய ஊற்றாக அதனுடைய அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடிய சங்கையான குர்ஆன் ஷரீஃப் வரலாறுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார். குர்ஆன் ஷரீஃபினுடைய ஏராளமான வரலாறுகள், பொதுவாக சொல்வார்கள் மதாருல் குர்ஆனி சலாசா, குர்ஆனுடைய கருத்துக்களை அணுகுமுறைகளை இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் மொத்தம் மூன்று தான் குர்ஆனுடைய மொத்தமே. ஒன்று தக்ரீருல் அகாயித், தன்னுடைய கொள்கைகளை விளக்கக்கூடிய ஆயாத்துகள். இன்னொன்று அல் அஹ்காமு ஷராயி, ஷரியத்தினுடைய அஹ்காமுகள், சட்டத்திட்டங்கள். மூன்றாவது அருள் அக்பாரு சாபிகீன், முன்னோர்களுடைய வரலாறுகளை எடுத்துச் சொல்வார். இதுதான் மொத்த குர்ஆனுடைய சாரம் என்று கூட சொல்லலாம். அருமையானவர்களே, அதனாலே வரலாறுகளுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். வரலாறுகள் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ரோல் மாடல்கள். நல்லோர்களுடைய வரலாறுகள் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ரோல் மாடல்கள். தீயவர்களுடைய வரலாறு தான் இப்படிப்பட்ட பாவங்களுக்கு நாம் அற்ப ஆட்பட்டு விடக்கூடாது என்பதற்கான ரோல் மாடல்கள் அவங்க தான். குடிச்சிட்டு ஒருத்தர் ரோட்ல உளறிக்கிட்டு எல்லாத்தையும் கேவலப்பட்ட நிலையில கிடக்கிறான்னு சொன்னா இந்த ஒரு செய்தி நமக்கு வாழ்க்கைக்கு எவ்வளவு பெரிய பாடம் இது. நல்லோர்களுடைய வரலாறுகள் சில பாடத்தை போல தீயவர்களுடைய வரலாறுகளும் மனிதனுக்கு பாடத்தை சொல்லி காண்பிக்கிறது. அதனாலே வரலாறுகள் என்பது மனித வாழ்க்கையினுடைய அது அடையாளம். இன்னும் சொல்ல போனால் ஒரு சமுதாயத்தினுடைய அடையாளமே வரலாறுகள் தான். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே வரலாறை சொல்வதனுடைய நோக்கத்தை பற்றி சொல்கிறான். மானுசப்பித்து பிஹி ஃபுஆதக், உன்னுடைய கல்வியில் தாக்கத்தை உண்டாக்குவதற்கு என்று சொல்கிறான். இதையெல்லாம் படிக்கும் பொழுது, எப்பா நீ யார், உன்னுடைய பெற்றோர்கள் யார், உன்னுடைய மூதாதையர்கள் யார், எப்படி இருந்தாங்க அவங்கெல்லாம், நீ இப்படி இருக்கிறியே என்று சொல்லும் பொழுது அது உன்னுடைய உள்ளத்தில் ஒரு தாக்கத்தை உண்டாக்கும். அதனாலே மனித உள்ளத்தில் தாக்கத்தை உண்டாக்குவதற்குண்டான ஒரு மகத்தான நிலையாக குர்ஆன் ஷரீஃபினுடைய தொடக்க சூறாவே ஒரு வரலாறு தானே. ஒரு பக்ராவை கொண்டுதான் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். சூரத்துல் பக்ராங்கிறது ஒரு மாடு சம்பந்தப்பட்ட ஒரு வரலாறைத்தான் இந்த சூறாவில் அல்லாஹு தஆலா பிரதானமாக சொல்லி காண்பிக்கிறான். குர்ஆனில் ஏராளமான வரலாறு, பதுஉல் ஹல்கில் இருந்து கியாமத்து வரைன்னு சொல்லுவாங்க. படைப்பினங்களுடைய தொடக்கம் எப்படி ஆரம்பித்தது என்பதிலிருந்து ஆரம்பிக்கிறது வரலாறு. எவ்வளவு வரலாறுகள், எவ்வளவு வரலாறு. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா மனித படைப்பு எங்கிருந்து துவங்கியது என்பதிலிருந்து ஆரம்பித்து கியாமத்து நாள் வரை தஃசீலு குல்லி ஷை, எல்லா காரியத்தையும் அல்லாஹ் தஆலா விரிவுபடுத்தி சொல்கிறான். நபிமாருடைய வரலாறுகளை சொல்கிறான். ஏனென்றால் ஃபபிஹுதாஹு முக்ததி, அவருடைய ஹிதாயத்தை கொண்டு நீங்கள் பின்பற்றி வாழுங்கள், அவர்கள்தான் மனித வாழ்க்கையினுடைய முன்னோடிகள் என்று அல்லாஹு தஆலா அவர்களை சொல்கிறான். குறிப்பாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு, ஸல்லல்லாஹு வரலாறு குர்ஆன் ஷரீஃபினுடைய கண்ணோட்டத்திலே ஸல்லல்லாஹு ஒரு சின்ன முக மாற்றத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். பதினாறா தகல்லுப வஜ்ஹி, நாயகமே அவங்களுடைய முகத்துல ஒரு மாற்றம் வந்துருச்சேங்கிறான். கிபிலாவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அவங்களுடைய முகத்தில் ஒரு மாற்றம், அந்த மாற்றத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அதே போல அவங்களுடைய முக ரேகையிலே சில விதமான கோடுகள் விழுந்ததை சொல்கிறான். அபசவ தவல்லா அஞ்சாஹுல் அமான் சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் அவங்களுடைய முகத்தில் ஏற்பட்ட சில விதமான அந்த ரேகைகள், அந்த கோடுகளுடைய நிலைப்பாடு இருக்கிறதே, அதை பற்றி அல்லாஹ் ஒரு வரலாறு சொல்லி காண்பிக்கிறான். அதே போல ஒரு துக்ஃபி ஃபீ நஃப்ஸி, உங்களுடைய மனசுல சில காரியங்களை மறைச்சு வச்சிருக்கிறீங்க நாயகமே, அதையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு பல்வேறு விதமான வரலாறுகள் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா அம்லம் யாரிஃபு ரசூலஹு, ரசூலை நீங்கள் படிக்க வேண்டாமான்னு கேட்கிறான். ரசூலுடைய வரலாறை நீங்கள் தெரிய வேண்டாமா? உலகத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு விஷயத்தில் யாரெல்லாம் இன்கார் செய்கிறார்களோ, மாறுபட்ட கருத்தை பேசுகிறார்களோ, அதற்குண்டான காரணம் என்னன்னா ஸல்லல்லாஹு அவங்க உங்க அவங்க வரலாறை படிக்கலன்னு அர்த்தம். அவங்க யாரும் தெரியல, தெரிஞ்சிருந்தா அப்படி பேச மாட்டார். அதனால வரலாறுகள் என்பது மிக முக்கியமான ஒரு நிலத்தை பெறுகிறது என்பதிலே பெருமக்கள் சொல்வார். ஒவ்வொரு சின்ன சின்ன வரலாறு, ஒவ்வொரு சின்ன நம்ம குடும்பத்தினுடைய மூதாதையருடைய எத்தனை வரலாறு எடுத்து பார்த்தாலே எவ்வளவு பாடங்களும் படிப்பினைகளும் அதில் இருக்கிறது. அவங்க செய்த சின்ன சின்ன காரியங்களில் எவ்வளவு பெரிய பாடங்களும் படிப்பினைகள் இருக்கிறது. இஸ்லாமிய வரலாறுகள் என்று எடுத்து பார்த்தால் ஒது வந்த வரலாறு, தயம்மமுடைய வரலாறு, கிபிலா திருப்பப்பட்ட வரலாறு, பாங்கினுடைய வரலாறு, எப்படி இதெல்லாம் தொடங்கியது அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு காரியத்தினுடைய அதற்கெல்லாம் ஒரு பின்னணி, ஒரு வரலாற்று தொடர்பு இருக்கிறது. அதான் எப்படிப்பட்ட காலகட்டத்தில் எந்த நிலையில் அல்லாஹு தஆலா அதை ஏற்படுத்தி தந்தான் என்பது நமக்கு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே ஹிதாயத்து தானே நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியம், ஹிதாயத்து தானே நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியம். பதினேழு தடவை சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறது பரந்து, அதுல ஒரே ஒரு துவா தான் ஓதணும். என்ன துவாங்க? இஹ்தின சிராத்தல், யா அல்லாஹ் ஹிதாயத்தை தாங்கிறோம். அந்த ஹிதாயத்து எங்க கிடைக்கும்? அல்லாஹ் சொல்றான் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இறை அருள் பெற்ற நன்மக்களுடைய பாதை, ரப்பினுடைய கோபத்திற்குள்ளானவர்கள் வழிகட்டவர்களின் பாதை அல்ல. அதையும் படிங்க, இதையும் படிங்க. அவங்க எப்படி வழிகட்டு போனாங்க, எப்படி இறை கோபத்திற்குள் ஆனார்கள் என்பதையும் படியுங்கள், நன்மக்கள் வெற்றி பெற்றதையும் படியுங்கள். அப்படி நீங்கள் பார்த்தால்தான் ஹிதாயத்து கிடைக்கும் என்பதை அல்லாஹு தாலா அருள்முறையிலே சொல்லி காண்பிப்பான். அருமையான பெருமக்களே, யூதர்கள் கிறிஸ்துவர்கள்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொந்தம் கொண்டாடினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம அவங்க சொந்தம் பண்ணாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லீம் தான் இல்ல, அவர் வந்து யூதர் தான் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னா மாக்கான இப்ராஹிம் யஹூதியன் வலா நஸ்ரானியன் வலாக்கின் கான ஹனீஃப முஸ்லிம். அவங்க யஹூதியும் இல்ல நஸ்ரானியும் இல்ல, பரிசுத்தமான முஸ்லீம்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஒரு வரலாறை கொண்டுதான் அதற்கு பதில் சொல்கிறான். இப்ப அவருமே யூதர்ன்னு சொல்றிய, உமா உன்சிலத்தி தௌராத்து இல்லாம என்பாரு. அவருக்கு பின்னால நம்ம தௌராத்தே வந்துச்சு. தௌராத்து வந்ததே எப்பந்தான்? தௌராத்துங்கிறது அவங்களுக்கு வந்ததே அவங்களுக்கு பின்னால வந்துச்சு. எனவே அந்த தௌராத்தின் வழி நடக்கக்கூடிய ஒரு யூதரில் ஒருவராக அவர் இருந்தார் என்று சொல்லும் பொழுது வரலாற்று ரீதியாக அது தவறல்லவா என்று அல்லாஹு தாலா அதற்கு மறுப்பையும் ஒரு வரலாற்றை கொண்டுதான் சொல்லி காண்பிக்கிறார். எத்தனையோ காரியங்கள், அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் ஒட்டுமொத்தமா ஈமான் கொண்டுச்சுன்னு படிச்சிருக்கிறோமே, அவங்கள்ட்ட வந்து அதாவது அவங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கருத்துக்கு மாற்றமா இருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் இல்லாத மத்த வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து சொன்னாங்க, தீனை சொன்னாங்க, வஹதானியத்தை சொன்னாங்க. ஆனா அந்த மக்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு ஈமான் கொண்டதற்குண்டான பல்வேறு காரணங்கள் ஒன்றை சொல்லும் பொழுது அவங்கள்ட்ட வேற எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதான், வேற எந்த கெட்ட குணமும் கிடையாதான், வேற எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, வேற எந்த கெட்ட குணமும் கிடையாது. அவ்வளவு நிலையில் பரிசுத்தமாக வாழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட நிலையில் தான் அவர்கள் யாராவது பொய் சொன்னா அவங்க சமூகத்துல யாரையும் விட மாட்டாங்க. பொய் சொன்னா ஒரு சொல்லுல வருது தலை போயிருமா, தலை போயிருமா. அந்த அளவுக்கு அந்த சமூகத்திலே பல்வேறு நிலைகளில் நேர்மை இருந்தது சில செயல்பாடுகளில். அதனால அவங்கள்ட்ட எந்த பாவமும் அவங்கள்ட்ட இல்லது இருந்ததில்லை என்று பெருமக்கள் சொல்வார். வரலாறு நமக்கு பல்வேறு பாடங்களை சொல்லும், பல்வேறு ருசிகரமான தகவல்களை சொல்லும். வரலாறுகள் இருக்குது, அதை படிக்க படிக்க சுவை, ஒவ்வொரு வரலாற்றிலேயும் பல்வேறு விதமான சுவைகள் இருக்கும், பாடங்கள் இருக்கும், அது சொல்லித்தரக்கூடிய பண்பாடுகள் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை எப்படி சீர்பாடாக ஆக்குவது, ஒரு ஆளை விமர்சிக்கிறது எப்படி விமர்சிக்கணும் அதையும் குர்ஆன் சொல்லுது. ஒரு ஆளை பத்தி குறை சொல்றீங்க, குறை சொல்லும் பொழுது விமர்சிக்கும் பொழுது அதையும் எப்படி விமர்சிக்க வேண்டும் குர்ஆன் ஷரீஃப் அதை சொல்லி காண்பிக்கிறது, சொல்லாம் சொல்லி காமிக்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுல வகால லில்லதி மன்ன அன்னஹு நாஜிம் மின்ஹுமா உதுக்குருனி இந்த ரப்பி, யார் அங்கிருந்து விடை பெற்று போய் அரசத்தை வேலை பார்ப்பாருன்னு நினைச்சாரோ அவரை கூப்பிட்டு சொன்னாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம், எப்ப நான் ஒரு ஆள் இருக்கிறேன், நீ போய் ஒரு ரப்பிட்ட சொல்லு, ரப்புன்னா உன்னுடைய எஜமானந்தி சொல்லு, மறந்துடாதுன்னு சொன்னாங்க இல்லையா. இப்ப அன்சாஹு சைத்தான இருக்கிற ரப்பி, அந்த எஜமானத்துல ஞாபகப்படுத்துறதை விட்டு அவனை சைத்தான் மறக்கடிச்சிட்டான்னு வருது. இதை சொல்லும் பொழுது சல்லாசலம் சொன்னாங்க, சல்லா சொன்னாங்க ரஹிம் அல்லாஹ் ரஹிம் அல்லாஹ் யூசுப், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும். லவ் ஸக்கர ரப்பஹு, தன்னுடைய ரப்ப நினைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு சொன்னாங்க.
அவன் ஓ ரப்பிட்ட போய் சொல்லு, நம்ம எஜமானன்ட்டு சொன்னாங்களே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரஹிம் அல்லாஹ், அது அது அதை விமர்சிக்க தானே செய்யறாங்க. விமர்சிக்கவும் சொன்னாங்க சொல்றாங்க ரஹிம் அல்லாஹு யூசுப், அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரஹ்மத் செய்யட்டும். லவ் தக்கர ரப்பஹு, தன்னுடைய ரப்பை அந்த நேரத்தில் நினைவுகூர்ந்து சொல்லி இருந்தால் சிறப்பாக இருந்திருக்குமே. அது மாதிரி இதற்கு ஜம்ஜம் வந்த வரலாறு தெரியும் இல்லையா நமக்கு? ஜம்ஜம் வந்து அப்புறம் மூடி போச்சு, ரொம்ப நாள் ஜம்ஜம்லாம் இல்லை. இன்னைக்கு உபயோகிக்கிறோம்னு சொன்னா ஜம்ஜம் எப்படி வந்தது, யார் காலத்தில் வந்தது, எப்படிப்பட்ட ஒரு நிலை, நீண்ட வரலாறு அது. அல்லாஹு தாலா அதற்கு அபுத்தாலிபினுடைய அந்த கனவுல, அப்துல் முத்தலிபுடைய கனவுல அது கொண்டு காட்டப்பட்டு அதனுடைய அதுக்கு பிறகு எப்படி எல்லாம் வந்துச்சுங்கிறது வரலாறு இருக்குது, அதுல நீண்ட வரலாறு. அந்த ஜம்ஜம் அது ஒலி தோடுகின்ற நேரத்தில் ஹாஜரா அம்மா ஜம்ஜம் சொன்னாங்க இல்லையா, நில்லு நில்லு நில்லுன்னு சொன்னாங்களா, தனி அது நின்றுச்சு, ஜம்ஜம் நின்னுச்சு. சல்லாசலம் சொன்னாங்க ரஹிம் அல்லாஹு லஹா, ஹாஜரா அம்மாவுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்யட்டும். யாராவது ரஹமத் செஞ்சிருந்தாலே பயமா இருக்கிற மாதிரி தெரியுது. ரஹிம் அல்லாஹு லஹா, அல்லாஹ் அவங்களுக்கு ரஹமத் செய்யட்டும். அவன் கொஞ்சம் சபரா இருந்திருந்தா சுபஹானல்லாஹ் தண்ணி அப்படி ஓடி இருக்குமேன்னு சொன்னாங்க. எல்லாரும் சம்சமா பயன்படுத்திருக்கலாமே. ரஹிம் அல்லாஹு லஹா, அல்லாஹ் அவங்களுக்கு ரஹமத் செய்யட்டும். அவங்க மாத்திரம் லவ் சபரத், கொஞ்சம் சபரா இருந்திருந்தால் தண்ணி அப்படி ஒளித்தோடு இருக்குமேன்னு சொன்னாங்க. அது மாதிரி பல்வேறு விதமான சோதனைகள் தனக்கு வந்த நேரத்திலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஹிம் அல்லாஹ் மூசா, மூசாவுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்யட்டும். கது ஊதிய மின்ஹா, இதை விட கடுமையா சோதிக்கப்பட்டார் அவர், நோவினை கொடுக்கப்பட்டார், சபர சபர் செய்தாங்கன்னு சொல்லி சல்லாசல ஒவ்வொரு காரியத்தையும் அனு அதாவது ஒரு தடவை இந்த வரலாற்றுல பல்வேறு செய்திகள், ஒரு நோன்பு காலமா இருக்கிறதுனால ஒரு செய்தி, ஒரு ஆள் வந்து குளிப்பு கடமையாயிடுச்சு, சகர் செய்யணும், சகர் செய்யணும், சகர் செய்துட்டு அப்புறம் குளிக்கவா, குளிச்சுட்டு சகர் செய்யவா? வருஷந்தோறும் வர்ற கேள்விகள்ல இது ஒண்ணு. ஆஹ் சகர் செய்துட்டு குளிக்கலாமா சித்து, அப்புறம் வந்து குளிச்சுட்டு தான் சகர் செய்யும் இப்படின்னு அபூஹுரைரா அல்லான்னு ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டார். அபூஹுரைரா அல்லா தருணத்துல போய் கேட்டாங்க. அபூஹுரைரான்னு சொன்னாங்க, எப்பா குளிச்சுட்டு சாப்பிடு, ஃபைன் நபி சுஹூரி பரக்கா, சஹருங்கிறது ஒரு பரக்கத்து, சஹருங்கிறது பரக்கத்துன்னு வருது, அதனால நீ என்ன செய்ய குளிச்சுட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லி அபூஹுரைரா ரலியல்லாஹு தஆலா இந்த செய்தியை சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஐஷா நாயிட்ட போய் கேட்டாங்க. ஐஷா நாயிட்ட போய் கேட்டாங்க. ஐஷா நாயி சொன்னாங்களாம், ரஹிம் அல்லாஹு லஹு வ கஃபர அல்லாஹு லஹு, அல்லாஹ் அபூ ஹுரைராவுக்கு ரஹ்மத் செய்யட்டும், அல்லாஹ் அபூ ஹுரைரா தான் அவங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும், அல்லாஹ் அவங்கள மன்னிக்கட்டும், அல்லாஹ் அவங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும், அல்லாஹ் அவங்கள மன்னிக்கட்டும் சொல்லிட்டு சொன்னாங்களா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். நான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு திருநபியோடு நாங்கள் வீடு சேர்ந்தோம்.
நாங்கள் வீடு சேர்ந்தோம், நாங்கள் இணையா வீடு சேர்ந்தோம். அப்புறம் ஒழு செய்துட்டு சாப்பிட்டோம் சஹர் சாப்பாடு. பின்பு குளித்து விட்டு கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு போனாங்க அப்படின்னு அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க. உண்மையானவர்களே, வரலாறுகள் அவங்க சொன்ன நோக்கம்ங்கிறது அதாவது அதை தாமதிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நீ சஹர் சாப்பிடுறதுக்கு அதுக்காண்டி பிந்திராத, நீ குளிச்சுட்டு தான் சாப்பிடணும்னா இது போயிடக்கூடாது, நேரம் ஆயிடக்கூடாது, அதனால நீங்க சாப்பிடுங்க, உதவி செய்துட்டு சாப்பிட்டுருங்க, அப்புறம் நீங்க குளிச்சுட்டு மற்ற தொழுகைகளை தொழுதுக்கங்க அப்படிங்கிற மாதிரி சல்லாசனுடைய வாழ்க்கையினுடைய செய்தியை நமக்கு சொன்னாங்க. வரலாறுகள்ங்கிறது இருக்குது, கடந்த கால வரலாறுகளை தெரியாதவர்கள் நிகழ்காலத்தில் வரலாறுகளை படைக்க இயலாது. உண்மை. வரலாறுகளை படிக்கும் பொழுதுதான் நமக்கு பல்வேறு விதமான பாடங்கள், நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சோதனைகள் வருது, முன்னால் உள்ள வரலாறுகள் நமக்கு பாடம் சொல்லித் தரும், சபருடைய பாடத்தை சொல்லித் தரும். முன்னால் உள்ளவர்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட உயரத்தை உச்சத்தை தொட்டார்கள், எதன் வழியா அவர்கள் அந்த நிலையிலெல்லாம் சென்றார்கள், அந்த ஏற்றத்தை பெற்றதற்கான காரணம் என்ன? பல நன்மக்களுடைய துஆ, உயர்ந்த குணம், உடைய அணுகுமுறைகள் என்று அவர்களை பற்றி படிக்கும் பொழுதுதான் அந்த உயர்ந்த தன்மைகளை நாம் பெற முடியும். திருமக்களை வரலாற்று எத்தனையோ சுவையான உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு படிச்சுட்டு இருந்தோம். அன்னை உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தகப்பனாருடைய அடிமை அவங்க. ஸல்லல்லாஹுடைய தகப்பனாருடைய அடிமை பெண், அவங்களுடைய தகப்பனாருக்கு, ஸல்லல்லாஹுடைய தகப்பனாருக்கு அடிமையாக இருந்தவர்கள். அதே நேரத்தில் ஸல்லல்லாஹுடைய வளர்ப்பு தாயும் கூட, ரசூலுடைய வளர்ப்பு தாயும் கூட. திருநபியை விட பத்து வயசு மூப்பு அன்னை உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட பத்து வயசு கூட. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹ் செய்த பிறகுதான் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா நிக்காஹ் செய்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹ் செய்த பிறகுதான் அன்னை உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா நிக்காஹ் செய்தாங்க. அதுலயும் கூட அந்த நிக்காஹுடைய வரலாறு கூட அவர்கள் ஒரு தடவை ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் சர்ரஹு அன் யதஸவ்வஜ இலா அம்ர் இலா இம்ராத்தி மின் அஹ்லில் ஜன்னா ஃபல்யதஸவ்வஜ்ஹா. சொர்க்கத்தினுடைய பெண்களில் யாரையாவது ஒருவரை நீங்கள் நிக்காஹ் செய்யணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்குதா? சொர்க்கத்து பெண்களில் ஒருவரை உங்களுக்கு யாருக்காவது மணனம் நிக்கா செய்ய மக்கா செய்யணும்னு ஆசை இருந்துச்சுன்னா ஃபல்யதஸவ்வஜ்ஹா, அவங்க உம்மு ஐமனை நிக்கா செய்யணும்னு சொன்னாங்க. ஹாதிஹி பக்கியத்து மின் அஹ்லி, என்னுடைய குடும்பத்துல மிச்சமுள்ள ஒரு சீதேவியான பெண்ணுன்னு அவங்கள பாராட்டி சொன்னாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகனார் ஸைத் இப்னு சாபித் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் நிக்கா செய்தாங்க. உம்மு ஐமனை நிக்கா செய்து யாருங்க? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வழியாக பிறந்தவர்கள் தான் உசாமா இப்னு ஸைத். அந்த உசாமா அவர்கள் அன்னை உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அதே போல ஸைத் இப்னு சாபித்திற்கும் உலகத்தில் குழந்தையாக பிறந்தவர்கள் தான் அதற்கு உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அருமையானவர்களே, இவங்களை பற்றி நிறைய செய்தி வருது. இவங்களுக்கு கொஞ்சம் குன்னல் நாவு மாதிரி இருக்குமா, சில வார்த்தைகள் முந்தி முந்தி வருமா. சலாம் அலைக்கும்னு சொல்ல வராதான், சலாம்னா சலாம்லா அப்படின்னு என்ன சொல்லுவாங்களாம். சலாம் சொன்னாங்களா, நீங்க யார்கிட்ட சொன்னாலும் சலாம்னு சொன்னா போதும், நீங்க என்னத்தையும் சொல்ற மாதிரி இருக்குது, அதனால நீங்க சலாம் அப்படின்னு சொன்னா போதுமானதுன்னு அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. அது மாதிரி உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு தாகமே வராதாங்க. தாகம் வர்றதுக்காக வேண்டி எங்க நின்னா வறட்சி ஏற்பட்டு தாகம் ஏற்படுமோ அப்படி மாதிரி இடத்துல எல்லாம் போய் நின்று நின்று பார்ப்பாங்களாம். தாகமே வராதான் அவங்களுக்கு, தாகமே வரவே செய்யாது. வரலாற்றுல ஏன் அப்படி ஒரு நிகழ்வு அவங்களுக்கு ஏற்பட்டதுங்கிறதுக்கு உண்டான பின்னணி எழுதுறாங்க. ஏன்னா அன்னை உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா நோன்பு வச்சுட்டு இவங்க நோன்பு நோத்த நிலையில் ஹிஜ்ரத் போனாங்களாம். இவங்க வந்து நோன்பு நோத்து கொண்டு அது மாதிரி அவங்க கூட மற்ற ஆட்கள்லாம் இல்லாம மின்தூனி சவாஹிபி அவங்களுடைய வேற யாரும் துணை இல்லாம நோன்பு வைத்துக் கொண்டு ஹிஜ்ரத் செய்தார்கள். அல்லாஹு தஆலா அதுக்குண்டான ஒரு பண் சன்மானமாக ஒரு பகரமாக அவங்களுக்கு எப்பவுமே தாகம் வராத நிலையில் தண்ணி குடிப்பாங்க, தேவை குடிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா தாகம் அதிகமா ஏற்படக்கூடிய நிலையிலிருந்து அல்லாஹு தஆலா அவங்களுடைய ஒரு நிலையை பா பாதுகாத்தான் என்று பார்க்கிறோம். உண்மையானவர்களே, ஒவ்வொரு வரலாறும் வரலாறுகள்ல எத்தனையோ வரலாறுகள் நாம் ரொம்ப சுவையாகவும் அதை நாம் எடுத்து பார்த்தால் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்குண்டான ஏராளமான வரலாறுகளை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அதனால நம்முடைய வாழ்க்கையிலேயும் நன்வழி நல்வழி நடந்து நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறுகளை படிக்கும் பொழுதுதான் எனக்கு எத்தனையோ நம்ம ஊரு குடும்ப சம்பந்தப்பட்ட வரலாறுகளும் கூட எனக்கு ஞாபகத்துல வருது. அது சொல்வது பொருத்தம் அல்ல. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா நபிமார்கள், சாலிஹீன்கள், அருளாளர்கள், அது மாதிரி வரம்பு மீறியவர்கள், வழிகெட்டவர்கள், பாவிகள், அவங்களுடைய வரலாறுகள்லாம் சொல்லி காமிக்கிறான். பல பேருடைய மனதை புண்படுத்தி வாழ்க்கையில் மேம்பட்டு வந்தவர்களைப் போல தோற்றம் தெரிந்தாலும் கடைசியில எவ்வளவு இழிவுட்டு நின்றார்கள் என்பது வரலாறு. எத்தனையோ வரலாறுகளை சொல்லலாம். பல பேருடைய கெட்ட துவாவுக்கு ஆளான காரணத்தினாலே கடைசியில் அவர்கள் கேவலப்பட்டு நின்றதை எத்தனையோ வரலாறுகள் சொல்லும். ஏதோ நன்மக்களுடைய துவாக்களை பெற்ற காரணத்தினாலே சாதாரணமாக இருந்தவர்கள் மிக உயர்ந்த நிலையிலான வரலாறு தனி மனிதர்களுக்கு உண்டு, ஊர்களுக்கு உண்டு. தனி மனிதர்கள் மாத்திரமல்ல, குடும்பங்களுக்கு உண்டு, ஊர்களுக்கு உண்டு. அருமையானவர்களை, நான் சாடை மாடையாகத்தான் அந்த செய்தியை சொல்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளங்கும் நசீபை தந்தருள் புரிவானா. நன்மக்கள் எப்படி இந்த உலகத்தில் வெற்றி பெற்றார்களோ இரு உலகத்திலும் அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானா. இந்த வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு பாடமாக ஆக்கி அருள்வானா. உலகத்தில் தவறியவர்கள், வழிகட்டவர்கள், அல்லாஹுடைய கோபத்திற்குள்ளானவர்கள், அல்லாஹ் ரசூலுடைய அன்பை பெறாதவர்கள், அப்படிப்பட்ட அந்த கூட்டத்திலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகள், குடும்பத்தார் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில்.